ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு காய் எனக்கு வந்து கிடைக்கல, இப்போ தான் வந்து கிடச்சிச்சு, அதனால் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி இதை சமைக்கலாம். அதுக்கு முன்னாடி இது என்ன காயின்னு பார்க்கலாம். பலாக்காய் ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். இந்த மாதிரி பிஞ்சாக எடுத்துக்கிட்டோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ல. இன்றைக்கி பலாக்காயில் வச்சு எப்போவும் வந்து குருமா அந்த மாதிரி செய்வோம். இன்றைக்கி வந்து பிரட்டலாட்டம் உருளைக்கிழங்கு பொரியெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும்ல, அது மாதிரி ஸ்டைலில் செய்யலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. முதல்ல நான் பலாக்காயை கட் பண்ணி வேக வச்சு எடுத்துடுறேன்.
ஒரு குக்கர் எடுத்து முதல்ல லைட்டாக எண்ணெய் தடவிட்டு, அதே மாதிரி பலாக்காய் வெட்டுறதுக்குள்ள கத்திலையும் நல்லா எண்ணெயை தடவிக்கிட்டு என் கையிலையும் தடவிக்கிட்டு, அதுக்கப்புறம் இது மாதிரி பலாக்காயை துண்டம் துண்டமாக ஒரு ரெண்டாக வகுந்துக்கிட்டு நாலு நாளாக வெட்டி எட்டு பீஸாக அப்படியே போட்டிருக்கேன். அது கூட கொஞ்சமாக உப்பும் மஞ்சத்தூளும் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே அந்த தண்ணியோடு அப்படியே கிண்டி விட்டுட்டு ஒரு கலக்கு கலக்குனாவே போதும். நம்ம கரண்டியெல்லாம் விட்டு இது பண்ணலைனாலும் அது அந்த குக்கர் வேகையில் இதுவாயிரும். அதை எடுத்து அப்படி லைட்டாக திருப்பி விடுவோம். இந்த மஞ்சத்தூள் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிரும் அப்படியே. இதை ஒரு மூணு விசில் வச்சுக்குவோம். ஏன்னா பிஞ்சு பலாக்காய் தான், மீடியமானதில் வச்சு அவிச்சு எடுத்துட்டு இங்கே பாருங்கள் எப்படி உள்ளே உள்ள தோல், அந்த கட்டையாட்டம் உள்ளது, வெளியில் உள்ள முள்ளு தோல் எல்லாமே எடுத்துட்டு குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். லைட்டாக இது மஞ்சள் தூள் போட்டு உப்பு ஏன்னா சேர்த்துனா குருமாலாம் நம்ம தனியாக அப்போதைக்கு உப்பு போட்டுக்கலாம். இது வந்து அப்படியே பொரிச்சு எடுக்கிறதுக்கு வந்து தண்ணியில் உள்ள சாராமல் இருந்துடக்கூடாதுங்கிறக்காக ஒரு அரை உப்பாக தகுந்த மாதிரி போட்டிருக்கேன். பாதி உப்பு அந்த தண்ணி அதிலே போயிடும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்ற ஆரம்பிச்சிருவோம். பாத்திரம் சூடானோடனே பாத்திரத்தில் எப்போவுமே வைக்கையில் அதில் தண்ணி சத்து இருந்துச்சுன்னா தொலைச்சிட்டு அதுக்கப்புறம் வைங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் நேரம் அடுப்பை சிம்மில் வச்சு இது பண்ணினாவே தண்ணி இது பண்ணிட்டு நல்லா பாத்திரமும் சூடு ஏறிடும். ஓகே, பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இது கொஞ்சம் எண்ணெய் கூடவே ஊற்றிக்குவோம். ஒரு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கிடலாம். ஏன்னா நல்லா பிரட்டி வரையில் இதிலே தானே வேகுது, அதனால நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும். அதுக்காக ரொம்ப தொ சொல சொலன்னு அந்த கையில் ஒட்டுற அளவுக்கெல்லாம் வேண்டாம். இப்போ இதில் சேர்க்குறதுக்கு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சம் அந்த ஸ்டார் பூலேருந்து ஒரு பீஸ் எடுத்துக்குவோம். ஒரு பிரிஞ்சி இலையில ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் போதும், அதை சேர்த்துருவோம். இது கூட உளுந்து கொஞ்சோண்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து போட்டால் போதும். இதுக்கு அது காய்க்கு தகுந்த மாதிரி, ரொம்பலாம் போட வேணாம். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன்.
இது கூட ரெண்டு மூணு அந்த ஒரு ஸ்பிஞ்சு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு மாதிரி ஜீரகம் கொஞ்சம் சேருங்க. அந்த சேர்க்கையில் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக அது கூட கடுகு போட்டு வெங்காயம் நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை வச்சு தக்காளி ஒரு வெள்ளைப்பூடு பல்லு நச்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிறோம். முதல்ல வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்க வதங்க தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும் எந்த பொருளுமே, எந்த சாப்பாடுமே எப்படி இருக்கும். இப்போ இது கூட கருவேப்பிலையும் போட்டு ஒரு கிண்டு கருவேப்பிலை அப்படியே நல்லா பொரியிற மாதிரி வரையிலேயே அடுத்து நம்ம தக்காளியும் சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். பூண்டை மட்டும் இருக்கட்டும், லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிக்கிட்டு இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். ஓரளவுக்கு இப்போ தக்காளி வதங்கிருச்சு. நம்ம நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கோம்ல பலாக்காய், அதை வந்து இப்போ அதில் சேர்த்துருவோம். பலாக்காய் அப்படியே சாப்பிடையில மட்டன் மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. நம்மளுக்கு சொல்லுவாங்கல்ல மட்டனுக்கு ஈக்குவலானதுன்னு, அது இந்த பலாக்காய் தான். அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். நல்லா எண்ணெயில் போட்டு சுருள சுருள ஒரு ரெண்டு நிமிஷம் கிண்டிக்கிடலாம். இப்போ வந்து இது கூட அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டு அடுத்ததாக வந்து சோம்பு சீரகத்தூள் எடுத்து சேர்த்துக்கிடுவோம். அது நீங்கள் அரைச்சி பேஸ்ட்டாக போட்டாலும் சரி நல்லா வாசமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற பொடியே வச்சுருந்தோம்னாலும் போட்டுக்கலாம். நான் சோம்பு சீரகத்தூள் வந்து எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு நூறு நூறு மட்டும் வாங்கி வச்சுக்குவேன். அரைச்சி போடுறதுனால அப்போதைக்கு இதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவேன். ஏன்னா எல்லா நேரத்துலையும் அரைச்சி போட முடியாதுல்ல, அதனால் அவசரத்துக்கு சமைக்கையில் இந்த மாதிரி பொடியை எடுத்து போட்டுக்கிறது. அது போடையிலேயே ஒரு வாசம் வர ஆரம்பிச்சிடும் கிண்டையிலே இந்த சோம்பு சீரக பொடி மட்டும் எப்போவுமே. இப்போ இது கூட தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கரண்டி அளவு போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து அதிகமான அளவு காரம் சேர்க்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க, நல்லா காரசாரமாக. இப்போ இது கூட ஒரு பல் பூண்டு இடித்து வச்சதையும் சேர்த்துருவோம். அப்படியே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு. நான் ஏற்கனவே வந்து உப்பு போட்டு தான் வந்து இதை வந்து அவிச்சு எடுத்துருக்கேன். நான் வந்து பீஸ் கட் பண்ணையிலேயே சாப்பிட்டு பார்த்தேன், அரை உப்பாக இருந்துச்சு. அதனால் இப்போ வந்து உப்பு மறுபடியும் சேர்க்குறேன். அந்த நீங்கள் பீஸ் அது மாதிரி சாப்பிட்டு பார்த்துருந்தீங்கன்னா வேணும்னா மட்டும் உப்பு போடுங்க. ஆனால் அதில் தண்ணியில் அந்த தோல் அந்த கட்டையிலேயே பாதிக்கு மேலே வந்து அந்த உப்பு சார்ந்துடுறதுனால போயிடும். நான் வந்து உப்பு கம்மியாக கம்மியாக தான் போடுவேன். அதுக்கப்புறம் தான் வேணும்னா பத்தலைன்னா சேர்த்துக்குவேன். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி அதை வந்து வேக விட்டுருவோம். பதம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கெட்டு, இதுக்கு இந்த பொடி வாடை போகிற வரைக்கும் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு வந்துடுவோம். என்ன செய்ய போகிறோம் பார்ப்போம்.
சின்னமாக ஒரு அஞ்சு துண்டு தேங்காய் நீங்கள் துருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா அதை நானே இதை மிக்சியில் தான் அரைச்சி ஊற்ற போகிறேன். இது கூட அஞ்சு முந்திரி பருப்பு கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இது அந்த முந்திரி பருப்பு தான் வந்து இதுக்கு ஹைலைட்டாக தூக்கி கொடுக்கும். இது கூட ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. ஏன்னா நான் அதில் தனியாக அரைச்சி சேர்க்கலையில, அதனால் சரி இதில் ஊற்றி சேர்க்கையிலே போட்டுருவோம் அப்படின்ட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ம நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ நம்ம பொடியெல்லாம் போட்டு சேர்த்து நல்லா வேக வச்சுருக்கோம்ல, அது எப்படி தலை தலைன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரம் அரைச்ச மசாலாவை அப்படியே ஊற்றிடுவோம். இதில் அந்த முந்திரியும் அந்த தேங்காயும் தான் வந்து செமையாக கொடுக்கும் டேஸ்ட்டு. அந்த பச்சை சோம்பு இருக்குல்ல, அப்படி தான் இருக்கும். இதை நைஸாக மட்டும் அரைச்சி ஊற்றிடணும். தண்ணி நிறைய விட்டுலாம் வேக விடலாம் வேணாம். அந்த கொஞ்சோண்டு அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறத அலசி ஊற்றினோம்னா போதும். விட்டுட்டு இதை வந்து நல்லா வத்த விட்டுருங்க, கிண்டி விட்டுட்டு மட்டும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இதில் வந்து இது சேர்க்காம அந்த முன்னாடி பதம் சேர்த்தால மிளகாத்தூள் சோம்பு இதெல்லாம் அந்த இதுலேயே கூட வந்து வத்த விட்டு இறக்கினாலும் இறக்கிங்க, அதுவும் டேஸ்ட்டு செமையாக இருக்கும். எனக்கு வந்து அந்த முந்திரி பருப்போட தேங்காய் போட்டு அரைச்சி வச்சோம்னா அது இங்கே பாருங்க, பெரட்டி வரையில் எப்படி இருக்குது தெரியுமா, அது டேஸ்ட்டே நல்லாயிருக்கும். எங்கள் சாலினிக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்குமா. அதனால் நான் கொஞ்சம் கொஞ்சம் எப்போவுமே இந்த மாதிரி செய்யலை, இதில் போட்டு செஞ்சுருவேன். அப்படி தான் வந்திருக்கு பதமாக. அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்கன்னு வச்சுங்களேன், அந்த எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு தனித்தனியாக வந்துடும். அந்த மாதிரி வரையில் இறக்கிட்டோம்னா நம்மளோட பலாக்காய் பொரியல் ரெடி ஆயிரும். நல்லா சா ரச சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், சாம்பாருக்கு, தயிர் சாதம் என்னத்தோட நீங்கள் சேர்த்து சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தயாரானதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடுவோம். இந்த பலாக்காய் பொரியல் பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. எப்படி இருக்குது பொரியல்? எனக்கெல்லாம் வந்து பலாக்காய் எப்போவுமே ஃபேவரேட். ஏன்னா ஊரில் இருக்கையிலேயே வந்து சீசன் டைம்லலாம் சந்தைக்கு தான் அப்போல்லாம் போவாங்க. அதனால் சந்தைக்கு வரையிலெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்பெஷலாக வைக்கிறது. அங்கே நிறைய பேர் இருப்போங்கிறதுனால இந்த மாதிரி வைக்க மாட்டோம், குருமாவாக வச்சுருவோம். எல்லாரும் சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி நிறைய சட்டியில் வச்சு நிறைய இருக்கும். அங்கே காய்கள்லாம் ரெண்டு காய் மூணு காய் வாங்கிட்டு வந்து ஒன்றா வைக்கிறது. அப்போ சின்ன பிள்ளையா இருக்கையில நிறைய பேர் இருக்கையில் நல்லாயிருக்கும். எப்படி சூப்பராக இருந்துருச்சா? இந்த பதம் வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். அப்படியே நீ மூடி வச்சுருவோம். Thank you.